ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், யோகங்கள் வரிசையிலே இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு குரு சந்திர யோகம் அப்படிங்கிற தலைப்பை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா குரு சந்திர யோகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா, பொதுவா குருவுடைய ஐந்தாவது பார்வையில சந்திரன் இருக்கிறது, குருவுடைய ஒன்பதாவது பார்வையில சந்திரன் இருக்கிறது தான் குரு சந்திர யோகம் அப்படின்னு சொல்றது பொதுவா. அதாவது குருவுடைய ஏழாவது பார்வையில சந்திரன் இருக்கு, குருவுடைய பார்வை சந்திரன் மேல விழுது, சந்திரனுடைய பார்வை குரு மேல விழுது அப்படின்னா அதை வந்து கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்றது பொதுவா. அது வந்து குரு சந்திர யோகம் அப்படிங்கிறது அந்த கணக்குல வராது. இந்த குரு சந்திர யோகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா குருவுடைய ஐந்தாவது பார்வையில சந்திரன் இருக்கிறது, ஒன்பதாவது பார்வையில சந்திரன் இருக்கிறது மட்டும்தான் இந்த யோக பலன்களை அதிகமா உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய அமைப்புல ஏற்படும் உங்களுக்கு. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய லக்னத்துல வந்து பாத்தீங்கன்னா குருவா இருந்தாலும் சரி, இல்ல சந்திரனா இருந்தாலும் சரி, லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்க கூடாது, எட்டாம் இடத்துலயும் மறைஞ்சிருக்க கூடாது, பன்னெண்டாம் இடத்துலயும் மறைஞ்சிருக்க கூடாது. அப்படி உங்களுடைய லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல குருவா அல்லது சந்திரனோ மறைஞ்சு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து முழுமையான குரு சந்திர யோகத்தை கொடுக்கறதுல தவறி விடுது அப்படின்னு தான் பொதுவா சொல்லலாம். அதே போன்று குருவை பொறுத்த வரைக்கும் நீச நிலையில இருக்கக்கூடாது, அதே போன்று பகை வீட்டுல இருக்கக்கூடாது, அஸ்தங்க நிலையில இருக்கக்கூடாது, வக்ர நிலையிலையும் இருக்கக்கூடாது. அதே போன்று பாவிகளுடைய ராகு கேது சனியோட சேர்க்கையிலையும் அந்த குரு அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் அந்த குரு சந்திர யோகம் அப்படிங்கிறது முழுமையான பலன்களை உங்களுக்கு கொடுக்க தவறி விடுது அப்படின்னு தான் மறுபடியும் சொல்லலாம். அதே போன்று குருவை பொறுத்த வரைக்கும் ஆட்சி வீட்டுல நல்லா வலுவா இருக்கணும். அதாவது தனுசு வீட்டுல இருந்தாலும் சரி, இல்ல மீன வீட்டுல குரு இருந்தாலும் சரி, முழுமையான யோக பலன்களை கொடுக்கும். அதே போன்று கடகத்துல வந்து உச்ச நிலையில இருந்தாலும் இந்த யோக பலன்களை அதிகமாக கொடுக்கும். அது ஆட்சி வீட்டுல இருந்தாலும் குரு சரி, இல்ல உச்ச வீட்டுல இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து நட்பு வீடு, சம வீடு, இல்ல சுபருடைய சேர்க்கையில இருந்தாலும் இந்த குரு சந்திர யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையான பலன்களை கொடுக்கும். இந்த மாதிரி உங்க ஜாதகத்துல இருந்தும் உங்களுக்கு பலன் கொடுக்கல அப்படின்னா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா அருள் அணி லக்னத்துல நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா இந்த குரு சந்திர யோகம் அப்படிங்கிறது முழுமையான பலன்களை கொடுக்கும். அது என்ன அருள் அணி லக்னம், பொருள் அணி லக்னம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அருள் அணி லக்னம் அப்படிங்கிறது குரு அணி லக்னம் அப்படின்னு சொல்றது பொதுவா. அதாவது மேஷ லக்னம், விருச்சிக லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னத்துல நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா அதை வந்து அருள் அணி லக்னம், அதாவது குரு அணி லக்னம் அப்படின்னு சொல்றது. இந்த லக்னத்துல நீங்க நீங்க பிறந்திருந்தா மட்டும் இந்த யோக பலன்கள் அப்படிங்கிறது முழுமையா நீங்க அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க இருப்பீங்க. அல்லது பொருள் அணி லக்னத்துல நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா இந்த யோக பலன் அப்படிங்கிறது முழுமையா உங்களுக்கு கிடைக்காது. அது என்ன பொருள் அணி லக்னம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது ரிஷப லக்னம், துலாம் லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம், இந்த ஆறு லக்னத்துல நீங்க பிறந்திருந்து உங்களுடைய ஜாதகத்துல இந்த குரு சந்திர யோகம் இருந்துச்சு அப்படின்னா இந்த யோக பலன் அப்படிங்கிறது முழுமையா உங்களுக்கு நடைபெறாது. அதாவது நீங்க அருள் அணி லக்னத்துல நீங்க பிறந்துறீங்க, நீங்க வந்து இந்த குருவோடைய பார்வையில நீங்க இருக்கீங்க, அது எந்த மாதிரியான பலன்களை செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா வந்து நல்ல படிப்பை கொடுக்கும், நல்ல அனுபவத்தை கொடுக்கும், அறிவை கொடுக்கும், ஒரு திறமையான வாழ்க்கை அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நிலை ஏற்படும், நல்ல குடும்ப வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். பொதுவா நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல புத்திரர்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது, மக்கள் மத்தியில பேரு புகழ் மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது உருவாக்கக்கூடிய நிலை ஏற்படும். மக்கள் மத்தியில வந்து பெரிய மனித தோரணையை ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயம் சார்ந்த பணிகள், இல்லைன்னா நீர்நிலை சார்ந்த பணிகள், இல்லைன்னா நீர் சம்பந்தமான தொழில் பண்றது, பொறுமை குணம் அப்படிங்கிறது அதிகமா ஏற்படுத்தும். வாழ்க்கையில இன்றைய காலகட்டத்துக்கு யார் ஒருத்தவங்க பொறுமையா இருக்காங்களோ அவங்கதான் சாதிக்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். அதனால இந்த குரு சந்திர யோகம் இருந்தாவே பொறுமை குணம் ஏற்படும், நல்ல சிந்தனை ஏற்படும். ஒரு பெரியவங்களை பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய நிலையில நீங்க இருப்பீங்க. இந்த மாதிரியான பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதுதான் இதை குரு சந்திர யோகம் அப்படின்னு சொல்றது. ஓகே, என்னுடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அருள் அணி லக்னத்துல தான் நான் பிறந்திருக்கேன், எனக்கு வந்து இந்த குரு சந்திர யோகம் இருக்கு, குருவை பொறுத்த வரைக்கும் நல்லா வலுவா இருக்கு, இருந்தாலும் எனக்கு இந்த யோக பலன்கள் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த குருவோடைய திசையோ இல்லைன்னா சந்திரனுடைய திசையோ நடப்புல இருந்தா மட்டும்தான் இந்த யோக பலன் அப்படிங்கிறது முழுமையா உங்களுக்கு செயல்படும். அதாவது குரு திசையே உங்க வாழ்க்கையில வந்து எனக்கு குரு திசையே வரப்போறது இல்லை அப்படின்னா இந்த யோக பலன்கள் இருந்தும் உங்களுக்கு பயன் இல்லை. எனக்கு சந்திர திசையே வரப்போறது இல்லை அப்படின்னாலும் இந்த யோக பலன் இருந்தும் உங்களுக்கு பெரிய ஒரு பயன் கொடுக்கக்கூடிய நிலை ஏற்படுறது இல்லை. பொதுவா வந்து தசா புத்தி, அதாவது அந்த திசை காலகட்டத்துலதான் முழுமையான யோக பலன்களை கொடுக்கும். அந்த புத்தி காலகட்டங்கள் வந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அது பெரிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துறது இல்லை அப்படின்னு தான் பொதுவா சொல்றது என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.